பித்தப்பை கற்கள், அதாவது வலது பக்க வயிற்றில் வலி, இன்டைஜஷன், வயிறு உப்புசமாக இருக்கிறது, ஜாண்டிஸ், மஞ்சக்காமாலை இருக்கிறது, இந்த மாதிரி அறிகுறிகள் இருக்கும்போது உங்களோட ஸ்கேன் ரிப்போர்ட்டில் கேல் ஸ்டோன் அப்படின்னு வந்திருக்கும் போது நம்மளுடைய ஹனுமன் ஹோமியோபதி கிளினிக்கில் அக்டோபர் ஒன்றாம் தேதியிலேருந்து அக்டோபர் முப்பத்தி ஓராம் தேதி வரைக்கும் இந்த அக்டோபர் மாதம் முழுக்க கேல் ஸ்டோனுக்காக free consultation plus free medicines கொடுக்க போகிறோம். ஸோ உங்களோட அப்பாயின்மெண்ட்ஸை ஆன்லைன் ஆஃப்லைன் ரெண்டுலேயுமே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இந்த இந்தியாவில் வந்துட்டு அன்வான்ட் சர்ஜரி, தேவையில்லாமல் செய்யப்படக்கூடிய அறுவை சிகிச்சையில் டாப் கிரேடில் இருக்கிறது வந்துட்டு இந்த பித்தப்பை கற்களுக்கான பித்தப்பையே எடுக்கிறது கோலிசிஸ்டெக்டமி தான். ஸோ நம்மளுடைய ஹோமியோபதியில் வந்துட்டு இந்த பித்தப்பை கற்கள் வந்துட்டு கரையிறதுக்கான மிகச்சிறந்த மருந்துகள் இருக்குது. ஸோ இந்த அக்டோபர் மாதம் முழுக்க நம்மளுடைய ஹனுமன் ஹோமியோபதி கிளினிக்கில் free consultation plus free medicines கொடுக்க போகிறோம். ஸோ யார் யார் இந்த பித்தப்பை கற்கள்னால கஷ்டப்படுறாங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி சொல்லிடுங்க. Thank you so much.